ப்ரோ என்ன ப்ரோ இவ்வளோ கூட்டமாக இருக்குது?
அஞ்சாயிரம் ரூபாய்க்கு இடமும் பத்தாயிரம் ரூபாய்க்கு வீடு கொடுத்தா யாரும் தான் வாங்க மாட்டாங்க.
என்ன ப்ரோ உண்மையாவா?
ஆமாம், வாங்க நான் சொல்கிறேன்.
எப்படிங்க ப்ரோ சாத்தியமா அது?
மாதம் அஞ்சாயிரம் ரூபாய் இஎம்ஐயில் நீங்கள் டூ வீலர் வாங்கலாம், வாஷிங் மிஷின் வாங்கலாம், ஃப்ரிட்ஜ் வாங்கலாம். இடம் வாங்க முடியுமா? கண்டிப்பாக வாங்கலாம். வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மதுரம் ப்ராஜெக்ட்டில் இருக்கோம். நம்ம மதுரம் ப்ராஜெக்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு கோயம்புத்தூர் டு சக்தி மெயின் ரோட்டில் அன்னூர் கிட்ட மொண்டிபாளையம் பெருமாள் கோயிலுக்கு பேக் சைடில் தான் இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் மொத்தம் பதினெட்டு ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க. இதில் வந்து ஃபேஸ் ஒன் வந்து six point five acres launch பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்ட்டில் வந்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் பண்ணுறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல நல்லா கிராண்ட் ஆர்ச் கொடுக்குறோம், சுற்றி காம்பவுண்ட் வால் கொடுக்குறோம், உள்ள நல்லா அகலமான தார் சாலை முப்பது அடி, முப்பத்தி மூணு அடி, இருபத்தி மூணு அடி ரோடு கொடுக்குறோம். ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்கோம், street light facilities, park facilities, அதில் children's play park area, then walking track, then over டேங்க்லேருந்து எல்லா சைட்டுக்குமே இண்டிவிஜுவல் டேப் கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அது போக ஃபுல்லாமே வந்து மரங்கள் நடுறோம். இவ்வளோ அம்யூனிட்டிஸில் இருக்க நம்ம மதுரம் ப்ராஜெக்ட்டில் வெறும் அஞ்சாயிரம் ரூபா இஎம்ஐ நீங்கள் கட்டினீங்கன்னா சொந்தமாக இடம் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் இஎம்ஐயில் வீடு கட்டிக்கலாம். இன்றைக்கி லான்ச் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு fifty percent of the sites and வீடு புக் ஆயிருக்குங்க. இங்கே நைன்ட்டி பர்சன்ட் பேங்க் லோன் ஃபெசிலிட்டியோட பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வெறும் ரெண்டுலேருந்து மூணு லட்ச ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தால் இங்கே சொந்த இடமாவோ சொந்த வீடையோ நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். For further details contact this number.
Hi மக்களே வணக்கம், நல்லா இருக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒரு அருமையான ப்ராஜெக்ட்டுங்க. லோ பட்ஜெட் பார்த்துருப்பீங்க நீங்கள் வீடியோலேயே ஏகப்பட்ட கூட்டம் வந்து அலமோதிட்டு இருக்குது. சரி, இந்த ப்ராஜெக்ட் பற்றி நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சூப்பருங்க. நம்ம ப்ராஜெக்ட் பற்றி சொல்லுங்கள் சார், அப்படியே அறிமுகப்படுத்திங்க.
ஓகே, என்னோட பேர் ஜெகநாதன். நம்ம ப்ராஜெக்ட் நேம் வந்து மதுரம். இது வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு சக்தி மெயின் ரோட்டில் அன்னூர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொண்டிபாளையம்ங்கிற இடத்துல நம்ம பெருமாள் கோயில், ஒரு ஃபேமஸான பெருமாள் கோயில், அது மேல் திருப்பதின்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு பேக் சைட்லேருந்து அந்த ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க.
சூப்பர் சார். பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஏக்கர் அமைச்சு எவ்வளோ பிளாட்ஸ் இருக்குங்க?
இது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ ரெண்டு ரெண்டு ஃபேஸாக போடுறோம். ஃபேஸ் ஒன் வந்து ஆறரை ஏக்கராகும், ஃபேஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது ஏக்கர் போடுறோம். மொத்தம் பதினெட்டு ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க.
Super sir. Side launching வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கஸ்டமர் வந்துட்டு இருக்காங்க சார்.
ஆமாங்க,
கார் சர்ஸ்ன்னு வந்துட்டு இருக்குது, மக்கள் கூட்டம் அலமோதுது. வீடியோலாம் மக்கள் மாற்றிருப்பாங்க சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்கு கார்னர் சைட் எல்லாமே அவைலபிள் இருக்குது.
எல்லாமே அவைலபிள் இருக்குங்க.
சீக்கிரமாக வந்தாங்கன்னா புக் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி இன்றைக்கி மட்டும் எவ்வளோ சோல்ட் அவுட் ஆயிருங்க சார்?
ஆமாம், புக் பண்ணிக்கலாம். இது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சொல்லிட்டு விட்ருங்க ஃபேஸ் ஒனில்.
மக்களே பார்த்தீங்கன்னா காலையில் வந்துங்க எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி மக்கள்லாம் வந்து கிளைண்ட் முடிச்சுட்டு புக்கிங் முடிச்சுட்டு இப்போ தான் சார் வந்து நிற்கிறாருங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. இவங்க ப்ராஜெக்ட் போட்டாங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக்கிங் ஆயிரும். எண்டிங் போகிற மாதிரி இப்போயே சொல்லிடுறேன், வீடியோ பார்த்துட்டு உடனே டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கு தேவையான சைட் புக் பண்ணிக்கலாங்க சார். சைட்டோட அம்யூனிட்டிஸ் பற்றி எப்படி சொல்லுங்க?
ஸோ நம்ம மதுரம் ப்ராஜெக்ட்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் பண்ணியிருக்கோம், ஃப்ரண்ட்டில் நல்லா கிராண்ட் ஆர்ச் கொடுத்துருக்கோம் with securities, twenty four hour security. சுற்றி காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்கோம். உள்ள நல்லா அகலமான தார் சாலை, முப்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி ரோடு, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா கான்க்ரீட்டில் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து ஸ்ட்ரீட் லைட் எல்லாம் சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். தென் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து park ஃபெசிலிட்டிஸ், அதில் சில்ட்ரன் பிளே park area தனியாக கொடுத்துருக்கோம். வாக்கிங் ட்ராக்ஸ், இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்கோம். தண்ணிக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டேங்க் பண்ணியிருக்கோம். அந்த ஓவர் டேங்க்லேருந்து உங்களுக்கு போர் வாட்டர் சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவல் டேப் கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அது மட்டும் கிடையாது, நம்ம சைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ட்ரீ பிளான்டேஷன்ஸ் பண்ணியிருக்கோம்.
Super sir. பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் கிராண்டான ஆர்ச்சிங்க, சுற்றி காம்பவுண்ட் வால் செக்யூர் அமைச்சிருக்கீங்க, மேனுவல் செக்யூரிட்டி இருக்காங்க சார். சைட்டுக்குள்ள வந்தாங்க அப்படின்னா வீடு கட்டுற மாதிரி தண்ணியிலேருந்து எல்லாமே சூப்பராக வச்சிருக்கேன். ட்ரீ பிளான்ட்ஸ்லாம் ஃபியூச்சரில் பார்க்கும்போது பக்காவாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரீ லான்ச்சிங்லேயே சார் ஏற்பட்ட சோல்ட் அவுட் ஆகிட்டு இருக்குங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வரவேற்புங்க. சைட்டோட லொக்கேஷன் வந்து எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சென்டராக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணு ஏரியாவுக்கு சென்டராக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூருக்கு சென்டராக, ஈரோட்டுக்கு சென்டராக, தென் கோயம்புத்தூருக்கு சென்டராங்கிற மாதிரி ஒரு மூணு சிட்டிஸை கனெக்ட் ஆகிற மாதிரி இன்றைக்கி நல்லா கோயம்புத்தூர் மட்டும் டெவலப்மெண்ட்டில் இல்லை, உங்களுக்கு இந்த ஏரியாஸ் எல்லாமே நல்லா டெவலப்மெண்ட்டில் இருக்குது. ஸோ இதை சுற்றி இருக்கிற மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்ஜெட்டபிள் வீடோ இல்லை இடமோ வந்து வாங்கணுங்கிற நிறைய தாட் ப்ராசஸ் இருந்துச்சு. ஸோ அதுக்காக இந்த சைட்ஸ் நம்ம போட்டிருக்கோம்.
சூப்பர் சார். லோ பட்ஜெட்டுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நியர்பை ஸ்கூல் காலேஜ் அந்த மாதிரி இருக்குங்க.
ஸோ பக்கத்தில் ஸ்கூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து சைத்தன்யா இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது. தென் வந்து நவபாரத் ஸ்கூல் இருக்குது. காலேஜ் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் இருக்குது, நைருத்தி இருக்குது. தென் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்எம் ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி நிறையா ஃபெசிலிட்டிஸ் வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிரைவில் உங்களுக்கு ஸ்கூல்ஸ், காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
சூப்பர் சார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வர்றாங்க, வா பார்க்குறாங்க, பிடிச்சிருக்குன்னா முன்பணமாக எவ்வளோ தேவைப்படுங்க
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ப்ரீ லான்ச் ஆஃபர் பண்ணிகிட்ருக்கோம். ப்ரீ லான்ச்சிங் ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சென்ட் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து நவம்பர் டுவெண்ட்டி எய்த் வரையும் தான் இந்த ஆஃபர் பண்ணுறோம். இங்கே மெயினாக வேணால் மாதம் ஒரு அஞ்சாயிரரூவா உங்களால் இஎம்ஐ கட்ட முடியும்னா நீங்கள் சொந்தமாக இடம் வாங்கிக்கலாம். மாதம் ஒரு பத்தாயிரரூவா இஎம்ஐ கட்ட முடியும்னா நீங்கள் சொந்தமாக வீடே வாங்கிக்கலாம். ஏன்னா இங்கே ஒன் பிஹெச்கே எடுத்தீங்கன்னா சிக்ஸ்டீன் பாயிண்ட் செவன் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து பண்ணி கொடுத்துருக்கோம். டூ பிஹெச்கே எடுத்தீங்கன்னா twenty four point seven five லேக்ஸ்லேருந்து பண்ணி கொடுத்துருக்கோம். த்ரீ பிஹெச் எடுத்தீங்கன்னா தேர்ட்டி நைன் லேக்ஸ்லேருந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து டவுன் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு two to three lakhs down payment இருந்தால் போதும், நீங்கள் சொந்தமாக இடமோ வீடோ இங்கே வந்து வாங்கிக்கலாம். பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா ninety percent of the bank loan வந்து லேண்டுக்கும் பண்ணுறோம், வீட்டுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். புக்கிங் ரொம்ப ரஷ்டப்பாக இருக்குது.
சார்? ஐயாயிரம் கொடுத்து இடம் வாங்கிக்கலாம்னு சொன்னீங்க. மினிமம் ஒன்றரை சென்ட்லேருந்து வாங்கிக்கலாங்கண்ணா?
மினிமம் ஒன்றரை சென்ட்லேருந்து வாங்கிக்கலாம். ஒன்றரை சென்ட்னா உங்களுக்கு ஏழ்நூறு சதுரடி வரும்.
ஓகே,
அந்த ஏழ்நூறு சதுரடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஒன்றரை லட்ச ரூபா டவுன் பேமெண்ட் போக பேலன்ஸ் வந்து நம்ம லோன் போய்க்கலாம். லோன் பண்ணால் மாதம் ஒரு அஞ்சாயிரம் டு ஆயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா இஎம்ஐ வரும்.
Super sir. மக்களே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் நீங்கள் இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த சைட் சூஸ் பண்ணலாங்க. ஸோ மதுரம் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக செலக்ட் பண்ணுங்க. மிடில் கிளாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து புக் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ மினிமம் ஐயாயிரம் இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒன்றரை சென்டோட நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒன்றரை சென்ட்லேருந்து மூணு சென்ட், அஞ்சு சென்ட், ஏழு சென்ட் வரைக்கும் போயிட்டு இருக்குது. உங்களோட பட்ஜெட் தகுந்த மாதிரி நீங்கள் அழகாக சூஸ் பண்ணிக்க முடியும். அதனால் மதுரம் ப்ராஜெக்ட் உங்களுக்கான வீடு இடமும் காத்திருக்குது. நேராக டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்க, நேரம் விசிட் பண்ணுங்க. லோன்ஸ்லேருந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்களை பக்காவாக பண்ணி கொடுத்துறாங்க. ஸோ நேராக ஃபேமிலியோட கூட்டு வந்து பாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். பார்த்து அப்போ நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். நேராக வாங்க, புக்கிங் போடுங்க, உங்களுக்கு பிடிச்ச பிளாட் புக் பண்ணிங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி இன்னும் நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.